வணக்கம். இன்றைய பதிவு சித்தர் ஜீவசமாதி அற்புதம் வாய்ந்த இடங்கள், அமாவாசை இரவில் தங்குவதால் ஏற்படும் நன்மைகள். சித்தர்கள் என்றாலே தன்னை வென்றவர்கள் என்று அர்த்தம். தன்னை வென்று இறைவனுடன் இரண்டர கலப்பதே அவர்களுடைய சின்னமாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த அமாவாசை நிறைந்த இடம்தான் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் அருகில் புளியம்பட்டி இடையில் பொங்கலூர் என்ற இடத்தில் தன்னாட்சி அப்பன் என்கின்ற மாபெரும் மகா சித்தர் வந்து 100 வருடங்களுக்கு முன்பு இந்த இடத்தில் மகா சமாதி அடைந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். அந்த இடத்தால் அந்த மகா சமாதி இடத்தில்தான் இன்றைய பதிவு வந்து நம்ம படம் பிடிக்க இருக்கின்றோம். அந்த அற்புத காட்சிகளை நீங்களும் பங்கு பெற வேண்டும் என்பதற்காக இந்த காணொளி உங்களுக்கு படைக்கப்படுகிறது. முடிந்த அளவுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு எடுத்துள்ளோம். நீங்களும் இந்த பதிவை பார்த்து தன்னாட்சி அப்பனுடைய சர்க்குரு சித்தர் தாத்தா அவர்களுடைய அருளாட்சி பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அருள் பெறுக, ஆசீர்வாதம் பெறுக. இங்கு ஒவ்வொரு அமாவாசை அன்று இரவு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன. அன்னதானமும் நடைபெறுகிறது. பல 2-3 தலைமுறையாக தொடர்ச்சியாக இங்கு தன்னாட்சி அப்பனுக்கு சிறப்பான அபிஷேகமும் அலங்காரமும் நடைபெற்று வருகிறது. அடியேனுக்கும் இங்கு கலந்து கொள்ள வேண்டிய பெரும்பாக்கியம் ஏற்பட்டது. புண்ணியம் இருந்தால் மட்டுமே இந்த வீடியோவை பார்க்க முடியும். புண்ணியம் இருந்தால் மட்டுமே இந்த இடத்திற்கு வர முடியும். இங்கு அருகில் உள்ளவர்களுக்கே இந்த இடம் இருப்பது தெரியாது. பஜனைகள் அற்புதங்கள் வாய்ந்த இடமாக இது அமைகின்றது. தெரிந்து கொள்ளும். அபிஷேகமும் நடக்கின்றது, பஜனைகள் ஆராதனையும் நடக்கின்றது.
இங்குதான் அவர் ஜீவசமாதி அடைந்துள்ளது. அதன் சாட்சியாக இந்த வேப்ப மரம் உள்ளது. உள்ளுக்குள்ள இதுக்குதான் சிறப்பு அபிஷேகம் பண்ணுறாங்க. நேமம் பண்ணி அந்த வரத்தை வேண்டிய வரத்தை பெறுறாங்க. அருமையான ஒரு பஜனை ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சிறுவர்கள் மாதம் மாதம் வந்து பஜனைகளை நடத்துகின்றார்கள்.
அது வேற காரணம். அது வேற.
இரவு 9 மணிக்கு மேல்தான் இந்த பூஜைகள், அலங்காரம், ஆராதனை நடைபெறுகிறது. அபிஷேகம் எல்லாம் நடந்து முடிந்து இருக்கின்றது. அமைதியான இடம், அதிக சக்தி சூழ்ந்த இடமாக இருக்கின்றது. அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய இந்த ஜீவசமாதி 100 வருடங்களுக்கு பழமையானது. அதிக சக்தி கொண்ட இந்த இடம் புளியம்பட்டிக்கும் அன்னூருக்கும் இடையில் உள்ளது. பஜனைகளும் விமர்சையாக நடைபெறுகின்றன.
அற்புதமான பஜனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர் தான் சதீஷ்.
வச்சிருங்க.
அலங்காரங்கள் சிறப்பாக நடைபெற்றது. அலங்காரங்கள்.
இங்கே வைக்கிற துணி.
இவர் தான் இந்த கோயிலுடைய பூசாரி, பேரு சதீஷ். விநாயகருக்கு சிறப்பான அலங்காரம். சுற்று பூஜை கோயிலை சுற்றி நடக்க ஆரம்பித்துள்ளது. மக்கள் வழிபாடு, நீங்களும் சேர்ந்து வழிபாடு பண்ணலாம். சிறப்பு பூஜை, அலங்காரம், ஆராதனை வீரகாளி அம்மனுக்கு நடைபெறுகிறது.
நள்ளிரவு பூஜையாக இரவு 9 மணிக்கு மேலே நள்ளிரவு பூஜையாக இரவு 9 மணிக்கு மேலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிறப்பான அலங்கார பூஜையும் வழிபாடுகளும் பக்தர்கள் முன்னணியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அருமையான இந்த தருணத்தில் உங்களுக்கும் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து கண்டுகளியுங்கள். அமாவாசை இரவில் இது போன்ற அற்புதம் நிறைந்த ஜீவசமாதியை காண்பதே பார்ப்பதே நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இதில் எந்த விதமான அற்புதம் நிறைந்த இந்த இடத்தில் நீங்களும் வழிபட்ட பலன் கிடைக்கும். சிறப்புமிக்க இந்த அண்ணாச்சியப்பன் சித்தர் ஜீவசமாதி மாதந்தோறும் அமாவாசை இரவு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கேட்கும் வரம் அளிக்கக்கூடிய 100 வருட பழமையான சர்க்குரு சித்தர் அண்ணாச்சியப்பன் இங்கு வந்து பிரவேசம் அடைந்து மரத்தடியில் வேப்ப மரத்தடியில் ஜீவசமாதியாக அமர்ந்துள்ளார். ஜீவசமாதி அடைந்த இடம் இதற்கு உள்ள மூலஸ்தானத்தில் ஜீவசமாதி வழிபாடு கொண்டிருக்கின்றார்கள். மரமே இந்த அளவுக்கு இருக்கும்போது இவர் ஜீவசமாதி அடைந்த நாட்கள் எண்ணி பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட 100 வருடத்துக்கு மேலே இங்கு செய்த அற்புதங்கள் எல்லாம் இன்று வெளியாக வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த பலாப்பழம் தோட்டத்தை வேண்டிய வரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். எண்ணற்ற ஜீவசமாதிகள் போல இருக்கின்றன. அதனுடைய பதிவுதான் இது. இந்த இடம் கோயம்புத்தூர் அருகே குன்னூர் புளியம்பட்டி இடையே புகழூர் என்ற இடத்தில் இருக்கிறது. புகழூர். ஒவ்வொரு மாதமும் இறுதி மாதம் அமாவாசை இரவு பூஜைகள் நடைபெறுகின்றன. சேர்ந்து நீங்களும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அற்புதம் நிறைந்த இந்த இடத்தில் அமைதியாக உட்கார்ந்திருக்கலாம். நள்ளிரவு தரிசனம் செய்யலாம். தியானத்தில் மன அமைதி கிடைத்துக் கொள்ளலாம். மகான்களுடைய வாழ்க்கையில் பங்கேற்பது எவ்வளவு பெரிய புண்ணியம் என்பதை இந்த வீடியோ மூலம் நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் உள்ளங்களில் பதிவுகளில் பதியட்டும். தன்னாட்சியப்பன் சர்க்குரு தன்னாட்சியப்பனுக்கு அரோகரா. சர்க்குரு தன்னாட்சியப்பனுக்கு அரோகரா. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், சத்குருவே சரணம். நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா ஹரிஹரி நாராயணா கோவிந்தா கோவிந்தா ஹரிஹரி நாராயணா கோவிந்தா. தீபாராதனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த மரத்தின் சாட்சியாக அவர் இன்னமும் ஜீவ ஓட்டத்துடன் இருக்கின்றார் என்பதற்கு இந்த வேப்ப மரத்தின் பலகை சாட்சியாக விளங்குகிறது. இப்போ உள்ள சிவயோகிமார்களுக்கு கோவில் பீடம் அமைத்து உருவ சிலை வழிபாடு அமைத்து அலங்கார பூஜைகள் சிறப்பாக நடைபெறுகிறது. ஐயனுடைய காட்சி பாருங்கள். அரோகரா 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 அரோகரா. அலங்காரத்தை ரசியுங்கள், தரிசனம் செய்யுங்கள், வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வீட்டிற்கே அவர் வந்து விடுவார். அரகர அரகர அரோகர அரோகரா. தன்னாட்சியப்பன் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. நாராயண கோவிந்தா கோவிந்தா. பக்தர்களும் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு அலங்காரமும் கண்கொள்ளா காட்சியை பாருங்கள். கோடி புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கட்டும், அருள் வளம் பெறட்டும், ஆரோக்கியம் சித்திக்கட்டும். ஹரிஹரி நாராயணா கோவிந்தா கோவிந்தா. சிறப்பு தரிசனத்திற்காக பக்தர்கள் பிரசாதமும் தீபாராதனையும் வழங்கப்பட்டது. தீர்த்தங்களும் வழங்கப்பட்டு ஆசீர்கனிகளும் வழங்கப்பட்டன. சிறப்பு அன்னதானமும் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை இரவில் இந்த 100 வருட பழமையான தன்னாட்சியப்பன் சர்க்குரு சித்தர் அருகிலே விநாயகர் அற்புதமான காட்சி.
சித்தி புத்தி விநாயகரை வழிபட்டால் அனைத்து காரியங்களும் தடைகளை நீக்கி அருள் வளம் செய்வார். அன்னதான பிரசாதமும் நடைபெறுகிறது. அந்த பக்தர்களுக்கு நித்திய அன்னதானம் வழங்கப்படுகிறது. நன்றி. மற்றும் ஒரு பதிவில் இது போன்ற பதிவுகளை காண்போம். நன்றி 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 நற்பவி.
என்ன பாரு?